காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு நாலு பயங்கரமான மிருகம், யானை, கரடி, சிங்கம், புலி, சதா ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சு சண்டை போட்டுட்டே இருந்திருக்கு. வழி தவறி வந்த ஒரு மனுஷன் காட்டுக்குள்ள தெரியாம வழி தவறி வந்துட்டான். இந்த நாலு மிருகம், ஆஹா இதுகள்ட்ட வந்து நம்ம சரி பண்ணி நண்பனா வாழணுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், யானையை வந்து நண்பனாக்குறான். அந்த யானைக்கு வந்து வாழை குலை, கரும்பு கட்டெல்லாம் கொடுத்து யானையோட நல்லா பழகிடுறான். அப்படியே அந்த யானை மேல ஏறி அது மரத்து மேல இருக்கக்கூடிய தேன் கூட்டை எடுத்து கரடிட்ட கொடுத்து கரடி கூட நண்பன் ஆயிடுறான். அதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டி புலி வந்து ஆத்துல சிக்கிரிச்சு குளிக்கும் போது அதை காப்பாத்திட்டு வந்து புலியோட நண்பன் ஆயிடுறான். அதுக்கப்புறம் வந்து சிங்கத்தோட காலில் முள்ளு குத்திருக்கு, அந்த முள்ளை எடுத்துட்டு சிங்கத்தோட நண்பன் ஆயிடுறான். இப்படி நாளோடையும் நண்பனாகி நாளோடையும் பழகி இவங்க பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு சந்தோஷமா இருக்கான். அப்படி இருக்கும்போது ஹெலிகாப்டர்ல மனுஷன் இவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. இவரை கூப்பிடுறாங்க, மேல வா, நான் இவங்களோட சந்தோஷமா இருக்கேன், நான் வரல அப்படின்ற. இல்ல இல்ல நீ வா அப்படின்னா, அப்ப என்னுடைய இந்த நண்பர்களோட தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு அந்த நாலு மிருகங்களோட வந்து இங்க நாட்டுக்கு வந்துடுறாப்புல. வந்து பார்த்தா ஒரு இடத்துல தமிழ் ஒழிகின்றான், ஒரு இடத்துல ஆங்கிலம் ஒழிகின்றான், ஒரு இடத்துல இந்தி ஒழிகின்றான். அப்படியே இந்த மிருகங்கள்லாம் பார்த்துட்டு அந்த மனுஷனை பார்த்து கேக்குது, ஏப்பா எங்களுக்கு வந்து சிந்தனையும் கிடையாது, பாஷையும் கிடையாது, ஆனா நீ வந்து ரெண்டுமே தெரியும், எங்களை வந்து நண்பர்களாக்கி எங்க பிரச்சனையை தீர்த்து வச்சுட்ட, உனக்கு சிந்திக்கவும் தெரியும், உங்களுக்கு பாஷையும் தெரியும், ஆனா இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த மிருகங்கள் கேட்டிருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அந்த மனுஷன் முழிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். இப்படித்தான் இந்த கதையை படிச்சு முடிச்சதுக்கப்புறம் நானும் முழிக்கிறேன், என்ன சொல்றதுன்னு தெரியாம நீங்களும் முழிக்கிறீங்க. நன்றி.